Hi friends, welcome back my channel. நம்ம எப்பயும் போல் எந்திரிச்சோன்னே நம்ம வேலையை ஆரம்பித்தாச்சு. எக்ஸசைஸ் பண்ணுறது. எக்ஸசைஸ் பண்ணுறப்போ உடம்பு வந்து நல்லாயிருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் போட்டால் தப்பாக பார்ப்பாங்க, தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் ஏன்ட்டே நேராக கேட்டிருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி. என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் நான் பெருசாக எடுத்து பேச போகிறது கிடையாது. அது நம்மளுக்கு தேவையும் கிடையாது. நான் ஒரு பெண்ணாக இருக்கனால பெண்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். பெண்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். தப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டீங்களா? குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போட மாட்டீங்களா? எங்கேயும் கடைக்கு போக மாட்டீங்களா? வெளியில் எங்கேயுமே நீங்கள் போக மாட்டீங்களா? வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா? அப்போ நீங்கள் வெளியே வர்றப்ப எந்த ஆணும் தப்பாக பார்க்க மாட்டாங்களா அவங்கள? ம், அதெல்லாம் தப்பாக பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நம்ம எவ்வளோ இழுத்து போத்திட்டு போனால் கூட நம்மளை தப்பாக பார்க்க தான் செய்வாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அதை மைண்டில் எடுத்துக்கிறவே கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், எங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டோம்னா அவ்வளோதான், இந்த மாதிரிலாம் சோசியல் மீடியா யூஸ் பண்ணால் அவ்வளோதான், வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு டிபி கூட வச்சோம்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களால் புரிய வைக்க முடியல. ஆண்கள் எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. தப்பான ஆண்களும் இருக்காங்க, சரியான ஆண்களும் இருக்காங்க. நம்ம சொல்லி புரிய வச்சோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கிருவாங்க, சரிங்களா? உடனே எடுத்தோன்னே எல்லா ஆண்களும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதை அவங்கவுங்க புரிய வைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம். முடியாதுன்னா விட்டுருங்க. அப்புறம் மார்னிங் சாப்பிட்றதுக்கு வந்து வெந்தயக்களியும் சில்லி சப்பாத்தியும் பண்ணியிருந்தேன் பாப்பா உங்களுக்கும் எனக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு மாவாட்டணும். அது போக நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படின்னா யாரும் வேலை வெட்டி இல்லாமல் வீடியோ போடல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் போடுவாங்க வீடியோ, சரிங்களா? பாய்.